ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் நம்ம வீட்டை பார்த்து பார்த்து வச்சாலும் நம்ம வீட்லேயே ஒரு அகழ்வாராய்ச்சி நிலையம் இருக்க தான் செய்யுது. எங்கே தானே பார்க்குறீங்க, வேறு எங்கேயுமே கிடையாது, நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ் தான். நீங்கள் என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சாலும் இந்த Lemon இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பல யுகத்துக்கு வாங்கினதுக்கு முன்னாடி மாதிரியே அந்த Lemon எல்லாம் காஞ்சு போய் கிடக்கும். அந்த காஞ்சு போன லெமனை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி 7 Tips வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான tip. Welcome to 3 days 3 topics. காஞ்சு போன Lemon எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அடிக்கிற வெயில்ல நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோ. எத்தனையோ சிப்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க. சக்கரவள்ளி கிழங்கு சிப்ஸ், மரவள்ளி கிழங்கு சிப்ஸ், உருளைக்கிழங்கு சிப்ஸ், பாவக்காய் சிப்ஸ். ஆனால் Lemon சிப்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அடிக்கிற வெயிலில் எலுமிச்சம்பழம் கூட பார்த்தீங்க அப்படின்னா சிப்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. அந்த லெமனுக்கு மைண்ட் வாய்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அப்படி சில்லு சில்லா நொறுக்கிட்டேமா அப்படின்னு என்னை பார்த்து கேட்குற மாதிரியே இருந்தது. அந்த அளவுக்கு அடிக்கிற வெயிலில் வச்சோம் அப்படின்னா நல்லா சிப்ஸ் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. ஸோ இந்த சிப்ஸை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம 7 Tips வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்ஸாக என்ன அப்படின்றத பார்த்துடலாம். டிப் நம்பர் 1, ஒரே கல்லிலே 2 மாங்காய். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பவுடரும் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணுறப்ப அந்த மொன்னையாக இருக்கிற மிக்சி ஜாரோட பிளேடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஷார்ப்பாகிடும். ஸோ ஷார்ப்புக்கு ஷார்ப்பான மாதிரி இருக்குது, நமக்கு பவுடருக்கு பவுடரும் கிடச்ச மாதிரி இருக்குது. ஸோ அதனால் 2 in 1 பர்பஸாக இந்த வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடரை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி 7 Tips வந்துட்டு ஷேர் பண்ண போகிறோம். மூடியில் இருக்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி கொட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சிக்கன சிகாமணிகள் இல்லையா, அதனால் அதை வேஸ்ட் பண்ணிட வேணாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் சாஃப்டாக இல்லாமல் ஒரு பவுடர் வந்து கிடைக்கும். இந்த பவுடரை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பல விதத்துக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் எல்லாத்தையும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இதை பூஜா வெசல் கிளீனிங் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்பு பாத்திரங்களை எப்படி க்ளீன் பண்ணுற போகிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த செம்புலேயே நான் வந்துட்டு கலந்துக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த மாதிரி Lemon பவுடர் வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தண்ணி, நார்மலாக இருக்கிற பச்சை தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த டிஷ்வாஷர் லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிக்விடில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இப்போ இதை ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் எப்போது எப்படி வந்து பூஜை பொருள் விளக்குவீங்களோ அதே மாதிரியே விளக்கி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பல பலன் ஆகிடும். கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா Lemon வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட அழுக்கு எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் பவுடர் வேணும், Lemon பவுடர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு Lemon பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா போட்டு தேய் தேய்னு தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான இன்ஸ்டன்ட்டான க்ளோயிங் வந்துட்டு நம்ம கிடச்சிரும். இதுக்கு நம்ம கடையில் விற்கிற பவுடர் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. ஜஸ்ட் தண்ணி ஊற்றி உங்களுக்கு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப சூப்பராக வந்துட்டு ஒர்க் ஆகும். ஏன்னா Lemon வந்துட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். Lemon வந்து ரொம்ப அதிக விலை விற்கிறப்ப இந்த Lemon பவுடர் வந்து நம்ம அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா நிறையா க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 3, அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்பு க்ளீன் பண்ணாமா. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பித்தளை பாத்திரத்தை எப்படி க்ளீன் பண்ண போகிறதுன்னு பார்க்குறோம். இதோட பிஃபோர் பிக் வந்து பார்த்துக்கோங்க எந்த நிலமையில இருக்குது அப்படின்ட்டு. இதை எப்படி இப்படி தங்க மாதிரி ஜொலிக்க வைக்க போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு Lemon பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை அந்த மீராசியக்காக இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் வந்துட்டு பாத்திரம் விளக்குற லிக்விட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பேஸ்ட் எடுத்து கொஞ்சம் போல் அப்படி ஃபேஷியல் மாதிரி நம்மளோட பித்தளை ஜாமானுக்கு வந்து ஃபேஷியல் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நம்ம மூஞ்சி பளபளன்னு இருக்கான்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் நம்மளோட பித்தளை பாத்திரம் நல்லா பள பளன்னு தக தகன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான டிப்பு, எல்லா விமன்ஸுக்குமே ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. இந்த பாத்திரம், தட்டு, பண்டம், க்ரீமு அது இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு சமையல் வீடியோ பார்க்குற மாதிரியே இருக்குல்ல, பட் இது சமையல் வீடியோ கிடையாது, Tips வீடியோ. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பல பலன்னு ஜொலிக்குதுன்னு உங்களுக்கு கண் கூட உங்களுக்கு தெரியும். நான் இன்னும் ஃபுல்லாக கூட க்ளீன் பண்ணல. இப்போ இதில் பாதி மட்டும் க்ளீன் பண்ணி காட்டுவோமா எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அந்த பேஸ்ட் அப்படி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது மாதிரி லைட்டாக வந்து தடவிக்கோங்க. தடவி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நான் ஃபஸ்ட்டு இதை கழுவி உங்களுக்கு நான் காட்டிடுறேன். பாதி பாதி எப்படி இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் காட்டிடுறேன். எந்த அளவுக்கு தேய்க்கணுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ பார்த்தாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். பின்னாடி ஃபுல்லாக தேய்ச்சாச்சு, முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதி தேய்ச்சிருக்கோம், பாதி தேய்க்கல. ஏன் தொட்ட குறை விட்ட குறையாக விடுறதே அப்படி சொல்லிட்டு, சாரி அந்த பழமொழி ஒழுங்காக தெரில, யாருக்காவது கீழே தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து இப்போ தேய்ச்சி முடிச்சுட்டு க்ளீன் பண்ணி காட்டணும் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்காக நீங்கள் எந்த கெமிக்கலோ போட்டு பாத்திரத்தை கொதிக்க வைக்கணும், விளக்கணும், அதை போடணும், புளி போடணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு பவுடர் மீரா சீயக்காய் இருந்துச்சுன்னா போதும், உங்களோட பூஜை பாத்திரமும் பளிச்சு பளிச்சு. டிப் நம்பர் 4. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2 in 1 purpose liquid தான் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் வார்மாக வெது வெதுப்பாக இருக்கிற சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ Lemon பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு உங்கள் தாராள மனசை அதில் காட்டலாம். அப்புறம் ஒரே ஒரு ட்ராப்லேருந்து 2 ட்ராப் வரைக்கும் தான் நீங்கள் ஷாம்பு ஆட் பண்ணணும். ஏன்னா அதை ஃப்ளோர் கிளீனராக யூஸ் பண்ண போகிறோம். அதனால் கால் வந்து வலிக்கி விட்டுரும், நிறைய யூஸ் பண்ணிடக்கூடாது. இது மாதிரி நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஹோல் டே நைட் கூட ஊற வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிங்க அப்படின்னா போதும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுட்டு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃப்ளோர் கிளீனர், அதுக்கப்புறம் வந்துட்டு கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கான சொல்யூஷன் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சிட்டு ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா 1 மந்த் வரைக்கும் இது அப்படியே தான் இருக்கும். இதை ஃப்ளோர் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு மூடி மட்டும் எடுத்து தண்ணியில் கலந்து நீங்கள் வந்து ஃப்ளோர் க்ளீன் பண்ணிக்கலாம். எப்போதும் உங்கள் வீட்டில் வந்து அப்படியே ஒரு Lemon ஃப்ராக்ரன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஈக்கள் தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காது. கூடவே வந்து கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கான ஸ்ப்ரே லிக்விடாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த கவுண்டர் டாப் துடைக்கிற பழக்கம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஸ்ப்ரே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட லேபிள்ஸ் அண்ட் கஸ்டமைஸ்டு பேக் டேக்கோட பிக்சர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துடலாமா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமைஸ்டு பேக் டேக் வந்து புதுசாக வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். லேபிளுக்கு மேட்சாக கூட நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட கஸ்டமைஸ்டு பென்சில்ஸும் அவைலபிளாக இருக்குது. 10 pencils with 10 different colours. இதில் வந்து பிரிண்ட் போட்டுக்கலாம், இல்லை ஏதாவது கார்ட்டூன் கேரக்டர்ஸ் ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கலாம். பிளெயினாக வேணும் அப்படின்னா பிளெயினாக போட்டுக்கலாம். வித் ரப்பர் வித்தவுட் ரப்பர் எப்படி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்துட்டு லேபிள் அது வந்து முன்னாடியே நம்ம வந்துட்டு லான்ச் பண்ணியாச்சு. போன இயரே நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க. இந்த வருஷமும் சிபிஎஸ்சிக்காக நிறைய பேர் இப்போவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. கூடவே நேம் ஸ்டிக்கர்ஸும் வந்துடுது. ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 4, நம்ம ஃபேஸ்க்கு தர இம்பார்ட்டன்ஸ் யாருக்குமே காலுக்கு தரதில்லை. ஸோ வீட்லேயே சிம்பிளாக ஒரு பெடிக்யூர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? நம்ம அரைச்சி வச்ச Lemon பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு, கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம காலுக்கு தேய்க்கிற ஒரு ஸ்க்ரப் வந்து ரெடி ஆகிடும். இதுக்காக நம்ம ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டு பியூட்டி பார்லர் போயிட்டு நமக்கு வந்து பெடிக்யூர் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. இன்ஸ்டன்ட்டான ஒரு க்ளோயிங் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த பேஸ்ட்டை ஒரு சீரியல் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பாட்டை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படி காலில் ஜென்டிலாக மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா நாடகத்துக்கு நாடகம் பார்த்த மாதிரியும் ஆச்சு, ஸ்க்ரப்புக்கு ஸ்க்ரப் பண்ண மாதிரியும் ஆயிடுச்சு. நல்லா ஜென்டிலாக போட்டு தேய்ச்சிட்டு ஏதாவது ப்ரஷ் வச்சுருந்தீங்க அப்படின்னா ப்ரஷ்ஷு கூட நீங்கள் போட்டு தேய்ச்சிக்கலாம். இந்த Lemon பவுடரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட உடம்புல இருக்க அந்த அழுக்கை எடுக்கிற அளவுக்கு அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக க்ளோயிங்காக நமக்கு பல பலன்னு நல்லா சாஃப்டான ஒரு ஸ்கின் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இமீடியட் ரிசல்ட் கிடைக்கும். டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீடு எப்போதுமே ஃப்ராக்ரன்ஸாக இருக்கணும், நல்லா நறுமணமாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ நீங்கள் விளக்கு ஏற்றுறப்ப அந்த விளக்கில் இந்த Lemon பவுடரை சும்மா ஒரு பிஞ்சோ இல்லை ஒரு நல்லா இன்னும் நல்லா ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் நிறையா கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விளக்கு வந்து ஏற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வைபும் உங்களுக்கு கிடைக்கும். கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மைல்டான Lemon ஃப்ளேவர் நினச்சி பாருங்கள். அப்படியே கண்ணை மூடிட்டு ஒரு விளக்கு வெளிச்சம், அப்படியே மைல்டான Lemon ஃப்ளேவர், அப்படியே உட்காந்து தியானம் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் மனசில் இருக்க எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் அப்படியே பறந்து போயிடும். நான் சொன்னதை அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தெய்வீக மனம் உங்கள் வீட்டில் வீசும். டிப் நம்பர் 7. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? டிப் நம்பர் 7. இந்த டிப்புக்கும் சேம் அதே மாதிரி தான். ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Lemon பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட எந்த ஷாம்பு இருக்கோ அந்த ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு இப்போ நல்லா இதை ஒரு பிஸ்கெட் கன்சிஸ்டன்சி சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை வந்துட்டு பிசைய போகிறோம். சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா குக்கிங் Tips மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது குக்கிங் Tips கிடையாது. தயவுசெய்து யாரும் குக்கிங் டிப்ஸ்ன்னு நினச்சி சேனலை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ நல்லா போட்டு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட சொல்ல போனால் அப்படின்னா உருட்டி இதை வந்து ஒரு குட்டி சப்பாத்தி மாதிரி தான் பண்ண போகிறோம். அதில் கொஞ்சோண்டு பீஸை மட்டும் தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த மாதிரி நல்லா ரவுண்ட் பண்ணி ஷேப் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த பெரிய பிஸ்கெட் வந்து உங்களோட பாத்ரூமில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெஷ்னர், அதாவது அந்த ஓடோனில் அது மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஹோம்மேட் ஓடோனில் வந்து நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை அந்த மாதிரி ஒரு மூடியில் போட்டு உங்களோட பாத்ரூமில் ஒரு கார்னரில் வந்து ஜன்னல் மேலே வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஃப்ராக்ரன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குட்டியாக ஒன்று உருட்டினம் பாருங்க, அதை அந்த மாதிரி ஒரு மூலையில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சி அந்த பக்கமே வராது, ஓடி போயிடும். மூட்டை முடிச்சு கட்டிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.